இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து அம்மா அழுகிறதே ஆச்சரியம். அதுலேயும் மனோஜ் அம்மாவை வெளியில் போக சொல்லியிருக்கான் என்றால் அது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம் என்கிறார். அதனை அடுத்து வந்து ரவி அம்மா நிஜமாக வந்து மனோஜை இப்படி வந்து சொன்னான் என்று கேட்கிறார். அதற்கு விஜயா ஆமாண்டா ரூமை விட்டு வெளியில் போ என்று கோபமாக கத்திட்டான் என்று சொல்லி அழுது கொண்டே சொல்கிறார். அதை கேட்ட முத்து அவன் ஏன் அப்படி சொன்னான் என்று மனோஜிட்ட வந்து கேட்போம் என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து மனோஜ் விஜயா கிட்ட வந்து ஏன் அம்மா அழுது கொண்டிருக்கீங்க என்று கேட்கிறார். அதற்கு முத்து அம்மாவை நீ தான் கோபமாக பேசி போட்ட, அதுதான் வந்து அழுகிறா என்று சொல்கிறார். பிறகு வந்து விஜயா தன்னை மனோஜுக்கு வந்து பிடிக்கல, அதுதான் என்னைய வந்து வெளியில போக சொல்லிட்டான் என்று சொல்கிறார். இதனை அடுத்து மனோஜுக்கு வந்து இப்பவெல்லாம் வந்து பேசுறதுக்கு வேறு ஆட்கள் இருக்கணும், அதுதான் இவன் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிறான் என்கிறார். பிறகு வந்து மனோஜ் தான் இப்படி வந்து சொன்னதற்காக வந்து முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கிறார். அதை பார்த்த விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். மேலும் மனோஜ் வந்து உனக்கு கால் வலிக்கும் எலும்பு என்று சொல்கிறார். இதனை அடுத்து சிந்தாமணி முத்து வீட்டை வந்து பணத்தை வந்து எடுத்ததை பற்றி வந்து விஜயா கிட்ட வந்து சொல்கிறார். அதை கேட்ட விஜயா நீங்க பண்ணது தப்பு என்று சொல்லி கோவப்படுகிறார். இதனை அடுத்து சிந்தாமணியை எதிர்த்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார் விஜயா. அதை பார்த்த பார்வதி நீ இனிமேல் வந்து இப்படியே இரு, மாறாத என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.